Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். அந்த பாடலை எப்படி பதம் பிரித்து படிக்கிறது, அதோடைய முழு விளக்கம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். ஏற்கனவே கந்தர் அனுபூதி பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் அப்படின்ற வீடியோவை ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வீடியோவை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன் லிங்கை, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது அதையும் தொடர்ந்து அந்த கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய முதல் பாடலை எப்படி பதம் பிரித்து படிக்கிறது, அப்புறம் அதோடைய விளக்கத்தையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடலை பார்க்க போறோம். இந்த பாடலுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வணங்காதவரை தண்டிக்க அப்படின்ற தலைப்புல கொடுக்கப்பட்டிருக்க கூடிய பாடலுடைய முதல் வரி என்னன்னு பார்த்தா, உல்லாச நிராகுல அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய பாடலை இப்ப பார்ப்போம், எப்படி பதம் பிரிச்சு படிக்கிறதுன்னு. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்வாய் முருகாசுர பூபதியே அப்படின்றது தான் இந்த இரண்டாவது பாடல். இப்ப இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த முருகப்பெருமான் கிட்ட எப்படி வந்து வரங்களை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா, உள்ளத்துல எந்த விதமான கலக்கமும் இல்லாம, தீய எண்ணங்களும் இல்லாம, பல்வகை யோக மார்க்க சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பேசிய ஆளும் நான் கிடையாது. அந்த மாதிரியான பேசி வாழ வாழக்கூடிய தேவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒருவனாகவும் நான் திகழலை. நான் சாதாரண இந்த மானிட பிறவி எடுத்து நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன். என்னுடைய மனசுல நான் எனது அப்படின்ற அகந்தையும் இருக்கு, ஆணவமும் இருக்கு. அந்த எல்லாத்தையும் வந்து அழித்து என்ன வந்து இந்த மேலான ஆன்மீக சம்பந்தப்பட்ட பாதையில எந்த அடியேனையும் கொண்டு சேர்க்கக்கூடிய மார்க்கத்தை நீ ஏற்படுத்தி கொடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரியான இந்த பாடலுடைய அமைப்பு இருக்கு. இந்த பாடலை வந்து பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு இந்த முருகப்பெருமானுடன் வந்து சரணாகதி அடையக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிட்டும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.